இங்க பாரு, ஒரே ஒரு கையெழுத்து மட்டும்தான் நீ போடுக. அது குழு பைசாவெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். கையெழுத்து போடல உனக்கு என்ன தாவ போகுது? ஆ? 20,000 ரூபாய் லோனு தான். நான் 1000 ரூபாய் தாரேன். 1000 ரூபாய் நீ வச்சுக்கோ. ஒரு கையெழுத்துக்கு 1000 ரூபாய் அதிகம், ரொம்ப சொல்லாத பத்துக்கோ. இல்லக்கா, அது சரிப்படாதுக்கா. என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா குழுல லோன் எடுத்துறியான்னு கேட்டு ஏசுவாரு. அதனால அது சரிப்படுமான்னு எனக்கு தோணல பத்துக்கோக்கா. இந்த ஒன்னேவா லோனு கிட்ட சொல்லுதே, நீ கையெழுத்து மட்டும் போட்டுத்தா, உன் லோனு பைசாவை நான் எடுத்துக்கிடுதே. மாசம் மாசம் வைக்க போறது நல்லா, உனக்கு ஏன் வலிக்குது? 1000 ரூபாய் தாரேன். சரி, 2000 ரூபாய் தாரேன். 2000 ரூபாய்க்கு மேல தர முடியாது. இதெல்லாம் ஓவர் பத்துக்கோ. இப்ப நீ சம்மதிப்பே சம்மதிக்க மாட்டியா? 2000 ரூபாய் குறவு தான். அந்த இருந்தாலும் என் மாப்பிள்ளைட்டு ஒரு வார்த்தை கேட்காண்டாமாக்கா.
ராஜா உன் கோயிலிலே.
இங்கே அவர் வாராரு பத்துக்கோ. எனக்கு கொஞ்சம் போனவே நான் உனக்கு போன் பண்ணுதேன். போன் பண்ணுவேன், நீ எடுத்துடணும்னா வை வை. ஒன்றும் இல்லை, வைக்க வைக்க.
அழகான வாசலினில் ஏற்றி வைக்கும் தீபங்களே.
என்ன ஓய், பல்ல கட்டிட்டு வரேரு?
போன்ல யாரு? வா வா, வாங்க. யாரு வந்த உடனே வைக்க? எதுவும் காரியம் கீரியமா இருக்குவா எப்படி?
இங்கே இரு ஓய், நீர் இந்த மாதிரி என்ன சந்தேகப்படும் போது நம்ம ரெண்டு பேர் கடையில சண்டை வருது. இப்ப நான் யார்கிட்ட பேச போறேன்? இந்த வயசுக்கு அப்புறம் நான் யார்கிட்ட பேச போறேன்? யாராவது எங்க அக்கா, பெரியம்மா மவ, சித்தி மவன் எவ்வளவு போன் பண்ணுவா, எங்க அம்மாட்ட பேசுவேன். சும்மா அந்த தேவையில்லாம என்ன சந்தேகப்படுற மாதிரி நீர் இப்படி கேட்டேன்னு வையும், அதுக்கப்புறம் நடக்கதே வேற.
இல்லட்டி, சந்தேகப்படலட்டி. இந்த பைத்தியாரிய வச்சுக்கிட்டு எங்கனையும் வசம் இல்லாம மாட்டிடக்கூடாதுல்ல. சீக்கிரம் ஏமாந்துருவட்டி நீ. இந்த இவ்வளோ எல்லாவளும் கள்ளச்சியோ, உன்னை அழகா ஏமாத்தி விட்டுட்டு அவ்வளோ நல்லாயிருவாளுவோ, அதுக்காண்டி தான்.
ஆமா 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 ஆமா, என்ன நல்லா ஏமாத்தோம். நீர் போவோம். ஏன் இப்ப இங்க வந்து நின்னுக்கிட்டே இந்த துருவிக்கிட்டே கிடக்கேரி?
எப்பவுமே சண்டை போட்டுட்டு இருக்கணும்னு பாசமா நாலு வார்த்தை பேச வரலான்னு பார்த்தா ரொம்ப பண்ணாதானே டி பத்து.
நீர் தானே ஒரு மாதிரி பாசமா பேசுவேரு. அவ்வளோ பாசம் இருந்தா பிரியாணி வாங்கி தாரும் பாப்போம்.
பிரியாணி உனக்கு இல்லாத பிரியாணி. பிரியாணி தான் நான் வாங்கி தரேன், வாங்கிருவேன், வாங்கி தரேன்னு வாரமட்டி.
என்ன இவரு திடீர்னு நல்லவராயிட்டாரு, நம்ப முடியலையே. பிரியாணி வாங்கி தந்துருவாரோ? ஐயோ பாவத்துல இவரை வேற ஏமாத்தி எங்க லோனுக்கு பைசா கேட்டுட்டு இருக்கேனே. பரவாயில்ல, எவ்வளவு செலவு இருக்கு. இவர் என்ன 10 பைசா எனக்கு தரவா செய்யாரு? இது நானே கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சிட்டு இருக்கேன். ஒரு 40,000 ரூபா லோனு கிடச்சுன்னா வாங்கிட்டு அது எப்படி மாசம் மாச பைசா தானே, எங்கனே உருட்டி புரட்டி வச்சிடலாம். சரி, அவளுக்கு போன் போட்டு கேட்போம். அவ இதான் சாக்குன்னு மெதுவா நவுண்டுருவா. ஒரு கையெழுத்து போடுறதுக்கு இவ்வளவு காலில் போய் விழ வேண்டியது இருக்குமா?
தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு, தாவட்டும் ஆடட்டும் கால்கள் ரெண்டு, கடவுள் படைச்ச உலகம் இது, மனித சோத்தை மறந்துடுவோம்.
யாச்சி.
என்னடி? எம்மா, உன்னிட்ட பேசினா மட்டும் எனக்கு கழுத்து வலி வந்துரும் முட்டி. மானம் கெட்டவள, என்ன வளைச்சு உடஞ்சிருக்க? சொல்லு, என்ன வாச்சின்னு வந்து நிக்கையா?
யாச்சி, நான் ஒன்று கேட்பேன், எனக்கு உண்மையா பதில மட்டும் சொல்லுங்க.
கேளு கேளு, என்னத்தை போட்டு உண்மையை சொல்லிட்டு சொல்லுடி என்ன?
யாச்சி, உங்களை நம்பி தானே நான் ஒரு நாள் 6000 ரூபாய்க்கு மளிகை கடையில் சாதனம் வாங்கி தந்தேன், ஞாபகம் இருக்குவா?
6000 ரூபாய்க்கு ஐயோ, மாப்பிள்ளை பாரினுக்கு அனுப்பி சொல்லி வாங்கணும். எப்ப மட்டும் வாங்குன? வீட்டுல ஒரு சாதனமும் இல்ல. 6000 ரூபாய்க்கு எப்ப வாங்கி தந்த?
இங்க இருங்க ஆச்சி, நான் கோவப்படாம கேட்கணும்னு வந்திருக்கேன். நல்ல ஞாபகப்படுத்தி பாருங்க. நம்ம அண்ணாச்சி கடையில போய் 6000 ரூபாய்க்கு சாதனம் வாங்கி தந்தேன். நல்ல ஞாபகப்படுத்துங்க.
6000 ரூபாய்க்கு? ஆமா டி, இப்பதான் ஞாபகம் வருது. ஆமா வாங்கி தந்த. ஏமாடி நீ வாங்கி தர மாட்டேன்னு நான் சொன்னேனா? ஆச்சிக்கு என்னன்னாலும் நீங்க இருக்க போய் நான் இன்னைக்கு உயிரோடு வாழ்வேன். ஆ? நீங்க எல்லாரும் செய்ய உதவி தான் ஆச்சி இன்னைக்கு இருக்க வச்சிருக்க. ஐயோ, என்னத்த கேட்க போறாளோ? சொல்லிட்டு இப்ப என்ன?
இருங்க ஆச்சி, அந்த 6000 ரூபாய் சாதனம் எதுக்கு வாங்கி தந்தேன்? என் மாப்பிள்ளைய பாரினுக்கு அனுப்புவேன்னு சொன்னேல, அவனுக்கு ஃப்ரெண்டு எவனோ பாரின்ல வேலை எடுத்து கொடுக்கான்னு. என்னாச்சு வேலை? வேலை என்னாச்சு ஆச்சி? டெய்லி எனக்கும் அவருக்கு சண்டை விழுந்துட்டே இருக்கு. வேலை கிடைக்குமா கிடைக்காதா? என் பைசாவை திருப்பி தாங்க.
ஏ பாரோச்சி, ஏடி நீ நல்லா இருக்கணும்னு தானே ஆச்சி நினைப்பேன். ஏடி வயசான கடவுக்கு வந்துட்டு ஏடி நீ.
ஏச்சி நீங்க அழுது சமாளிக்காதியோ. நான் எவ்வளவு கஷ்டத்துல உங்களுக்கு அன்னைக்கு நான் செஞ்சேன். பாரின் வேலை பாரின் நான் ஆசையை காட்டி என் மாப்பிள்ளைக்கு 5000 ரூபாய்க்கு பேக்கு வர வாங்கி வச்சிருக்கேன் நான். எனக்கு தெரியாது, எனக்கு இன்னும் 2 நாள்ல எனக்குள்ள 6000 ரூபாய்க்கு சாதனம் வரணும், இல்லை என் மாப்பிள்ளைக்கு பாரின்ல வேலை வரணும்.
ஏடி, ஏ வள்ளி, என்ன பாரோச்சி அழுகு மாதிரி நடிச்ச பிறகு அவ போக்கில் போற வள்ளி ஏடி.
என்ன ஆச்சு? பைசாவை தந்துக்கிட்டு நான் படாத பாடு பட்டுட்டு கிடக்கேன். பைசாவை திருப்பி தாங்க, பாருங்க வேலையை திருப்பி தாங்க.
போயிட்டு பைசா வச்சிருக்கியோ, பைசா தந்துக்கிட்டு உன் பைசா இல்லைன்னா நான் வாழ மாட்டேன் பாரு. ஒரு 6000 ரூபா தந்துக்கிட்டு இவ்வளோ வாய் பேசி ஏட்டி இப்போ 6000 12,000 3000 சொல்லி எறியேன் பாட்டி. வந்துட்டான் வந்து ஐயோ, ஏடி எனக்கு 12,000 தர மாட்டேன். 6000 ரூபாய் எல்டி பிச்சை எடுத்தாலும் முதல்ல வீசிடுவேன் பேரு. இவன் என்ன அதுக்குள்ள உச்சாராயிட்டா? ஐயோ, 6000 வாவாக்கு எங்க போறதுக்குன்னா என்னத்தை போட்டு சொல்லி தொலை சவத்துல. ஐயோ, 10 நாளைக்கு காலை பிடிச்சி தொங்கிட வேண்டியதான்.
ஏக்கா வீட்டுல ஆள் இருக்குதேலாக்கா? ஏக்கா பண்ணி கொஞ்சம் போனவே இந்த குழு அக்கா வந்துட்டாவ. இங்க பாரு, உன் பேரையும் போட்டு தான் கொடுப்பேன். உங்க கையெழுத்து போட்டு தந்துரு, 1000 ரூபா 1500 ரூபா திரும்ப தந்துருவேன், சரியா? இங்க 2000 ரூபாய் 2000 ரூபாய் பாம்புக்கு செலவுக்கு எல்லாம் தாரி. நீ வந்து போனவை கையெழுத்து போட்டு தந்துருந்தா. போனவை போனவை. ஏக்கா லோனுக்கு கேட்க தான் வந்தேன்க்கா. எம்மா லோனுக்கு ஏக்கா ஒரு ரெண்டு பேர் குறைவா இருக்க பத்துக்கோங்க. ரெண்டு பேரை மட்டும் புடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் சொல்லட்டுமா? நான் பேங்குக்கு வந்துருவேன். ஏக்கா நீங்க பேங்குக்கு வர்றது பிரச்சனை இல்ல. இப்போ உங்களுக்கு தாமரை குழுல தான் லோன் எடுத்தாரு. மல்லிகை குழு தலைவி நீங்க தானக்கா. மல்லிகை குழுல 3 பேர் பணம் வைக்கலக்கா. நீங்க அதை முடிச்சு விட்டாதான் உங்களுக்கு தாமரை குழுல லோன் தர முடியும். மல்லி ஐயா சவத்துல 3 பேருமே எங்க பாருங்கக்கா, மல்லிகை குழு வேற தாமரை குழு வேற. எனக்கு இப்ப பணம் அர்ஜென்ட் 50,000 ரூபாய் தேவைப்படுது பத்துக்கோங்கக்கா. நான் 4 பேரும் திரட்டி புரட்டி வச்சிருக்கேன். இப்ப வந்து பைசா கிடைக்காதுன்னு சொல்லாதியக்கா. மல்லிகை குழு பணம் 3 பேர் தரணும், அவ்வளோ வாங்கி தரேன். ரெண்டாவது இங்கே கொண்டு சேர்த்து போடாது. எனக்கு பணம் முக்கியமா தேவைப்படுதுக்கா. நீங்க கடைசி நேரம் காலை வச்சு விட்டாதியோ.
எடி 10 நாள்.
என்னாச்சு?
ஐயோ எடி இங்க கேக்குப்பா பத்திராளி லோனு கேட்க வந்துட்டாலோ? எடி எடி ஒரு 6000 ரூபாய் இந்த சாட்டி ஒரு மோர வச்சுட்டு வீசணும் மட்டி சவத்துல ஆடு ஆடுன்னு கிடந்து ஆடு கட்டி இவ்வளோலாம் நம்பி நம்ம ஒரு 6000 ரூபாய் இருந்தா ஒரு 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 2 வாரம் கழிச்சு தரேன்.
ஏச்சி, நானே இந்த குழுவுக்கு வந்திருக்காவ, அவியல்கிட்ட போட்டு லோனுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க கொஞ்சம் இருங்க ஆச்சி, பைசா கிடைச்சுனா தாரேன். பாட்டி, நீங்களும் குழு லோன் வைக்கல, ஞாபகம் இருக்குவா?
நான் வச்சுட்டேனே, அது வைக்கலையோ? ஐயோ, வச்சமுன்னா நினச்சிக்கிட்டு இத்தனை நாளா இருந்துட்டேன். நான் பார்த்தேன்னா வீட்டுலவே.
என்னத்தை பாக்குறியா? சீக்கிரம் பார்த்து லோன் அடைங்க, அடுத்த அளவுக்கு லோன் கொடுக்க வழி இல்ல. ஏக்கா, அப்ப ஆச்சிக்கு ஒரு 6000 ரூபாய் தேவைப்படுது, 20,000 லோன்ல ஆச்சிக்கு ஒரு லோனை போட்டு கொடுங்கக்கா.
எட்டு 20,000 ரூபாய்? ஆமா, எனக்கு லோனை ஒன்று ஒரு லோனை போடு, நான் பைசா கரெக்டாக வச்சிருவேன்.
அக்கா, பழைய லோனே தரல, இது பழைய லோனை முடிச்சு விடாம எப்படி அடுத்த லோன் கொடுக்க முடியும்? என்னக்கா நீங்க என்னத்தை தான்க்கா பேசிட்டு இருக்கிறீங்க? உங்க தெருவுக்கு வந்தாலே ஒரு இது பார்த்துக்கோங்கக்கா, ஒரு நிம்மதியா ஒரு பேச்சும் பேச மாட்டிய, ஒருத்தர் பதில் ஒழுங்கா சொல்ல மாட்டிய. பணத்தை வாங்குறது வரைக்கும் நல்ல வள வள வளன்னு பேசுதிய, வாங்கி முடிச்ச பிறகு யாருன்னு தெரியாத அளவுக்கு வீட்டு கதவை பூட்டிட்டு உள்ள போய் இருந்துக்கிடுதிய.
வேற நாங்க அப்படியெல்லாம் கிடையாது. எங்க தெரு பிள்ளைகளோட பத்தி நீ அப்படி பேசாத. எங்க பணம்னு தந்த ஆளோட மதிப்பு கொடுத்து வாழ முடியும் நாங்க. ஏட்டி இவன் இப்படி சொல்லி நீ வாயை பொழந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு நிக்க.
என்னக்கா நீங்க? ஏக்கா, லோன் தந்து முடிச்சதுக்கப்புறம் மதிப்பு இல்லாமலக்கா நடத்துவோம். இப்படி பேசாதீங்க பார்த்துக்கோங்கக்கா. சரி, இப்ப ரெண்டு பேரும் மூணு பேரும் குறவா இருந்தாலும் ஆச்சியும் சேர்த்துக்கோங்க. போடுங்க ஏக்கா, பைசா அடைச்சிடலாம். இந்த லோன்ல இருந்து வாங்கி அந்த லோனை சரி பண்ணிடலாம்.
ஆமா ஆமா ஆமா, சரி பண்ணிடுவோம், போட்டு விடு.
ஏக்கா, நீங்க என்னத்தக்கா நியாயம் பேசிட்டு இருக்கிறீங்க? இந்த லோனை முடிச்சு விட்ட பிறகு தாங்க பைசா கிடைக்கும். நீங்க சும்மா போட்டுக்கிட்டு என்னத்துக்கு என்ன பேசிட்டு இருக்காதீங்க. ஏ, கோவப்படாதீங்க ஏக்கா.
ஏட்டி நீ எங்க வீட்டுக்கு வந்து எங்கள்கிட்ட குரலை வச்சுக்கிட்டு ஏட்டி பச்சை விரட்டி விடுச்சு.
10 பிரி.
ஏக்கா, இங்க பாருங்க.
என்ன டீ நடக்குது இங்க? பிரியாணி மோரே கொடுக்கு. என்ன டீ நடக்குது?
இருங்க இங்க, கொஞ்சம் இருங்க இங்க. இங்க பாருங்க ஏக்கா. ஏக்கா ஏக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என் மாப்பிள்ளை வந்துட்டா இருக்கா, அவருக்கு தெரியாதுக்கா. போயிட்டு போறோம் வாங்க ப்ளீஸ்க்கா. இல்ல நான் பேங்குக்கு வரேன், பேங்குக்கு வரேன், வந்து பேச. கோவப்படாதீங்கக்கா.
சும்மா
சும்மா போட்டுக்கிட்டு வாங்குறது லோனு, அதுக்கு இவ்வளவு வாய் உங்களுக்கு தேவை கிடையாது பாத்துக்கோங்கக்கா. அந்த கிழவி என்ன பத்தி பேசுது? கொடுத்த லோனுக்கு முதல்ல முடிச்சு வைக்க சொல்லுங்க. வந்துட்டாவ. ஐயையோ, வளரிட்டாளே.
ஏட்டி இவ ஒரு ஆளு.
சும்மா இருங்க ஆச்சி.
ஏட்டி என்ன ஏட்டி இது? இதுக்கு தான் காலையில ஒளிஞ்சு ஒளிஞ்சு போன் பேசிட்டு கிடந்தியோ?
இது இல்லைங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீரு?
மோரைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாரு பத்திராளி, நான் பாவம் போல வந்து உன்கிட்ட வந்து பரிதாபமா பேசிட்டு போயிருந்திருக்கேன். அந்த மதிப்பு மரியாதை கூட இல்லாம கிளம்புன நேரம் அந்த பொம்பளைய கூட்டு உள்ள வச்சு லோனு கதையை பத்தி பேசிட்டு இருக்கேன். உனக்கு இங்கே உனக்கு சோறு போட்டு வளர்க்கறது இல்லை, கொலை பண்ணி போடுவேன், கொலை பண்ணி.
இப்ப அப்படி இல்லைங்க, அவிய வேற எதுக்கோ வந்தாவ, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா? உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையாட்டி உன் போன் எடுட்டி, உன் போன் எடுத்து என்கிட்ட தா, நீ யார்கிட்ட பேசியிருக்கேன்னு நான் பார்க்கேன்.
ஏல அவளுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் தான் லோனு கேட்டுட்டு கிடந்தேன்.
இங்க இருங்க ஐயாச்சி, அவ கெட்டு போறதுக்கு முக்கா காரணம் நீங்க தான். பேசாம இருந்துருங்க.
ஐயோ, என்ன நீ இப்படி பேசிட்டு, என்ன நீ அசிங்கமா பேசிட்டு இருக்க?
சும்மா இருங்க ஆச்சி. ஏங்க, நான் லோனு இதெல்லாம் எடுக்க மாட்டேனுங்க. எடுத்தது கொடுக்கறதுக்கு வழி இல்லாம வக்கத்து திரிய நான் எடுக்க மாட்டேனுங்க.
நீ எடு, எடுக்காமலே போ. என்னத்தையும் பண்ணி தொலை, எவனும் பிடிச்சி ஒன்று ஜெயிலில் அடைச்சு போட்டுட்டு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு பத்திரத்துல பேர் எழுதி கையெழுத்து போட்டு தந்துருவேன்.
ஏங்க ஏ ராசமலை.
ஏடி என்னடி வாங்கி வந்திருக்க மணக்கு?
ரொம்ப முக்கியம் மணக்குது. அவர் பாசமா என்கிட்ட பேசிட்டு பிரியாணி வாங்கி தரேன்னு போனாராச்சி. இந்த சொல்ல வழி இல்லை, நானாவது பொறுமையா இருந்து தொலைச்சேனா எல்லாம் மண்ணா போச்சு.
ஏடி பிரியாணி ஆட்டி பியாயில கூட சொல்லாம இருந்திருக்கே இவ்வளவு நேரம். தள்ளு.
யாச்சி.
ஆமாடி பிரியாணி வா உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க ஆச்சி?
ஏடி உட்கார்ந்து மணக்கு உட்கார்ந்து தொலை தின்னு தொலைவோம்.
அம்மா ஐயோ அழகாட்டு போனார, கோவப்படாம மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாரே மூஞ்ச தூக்கி வைக்கிறதுக்கு.
ஏடி பிரியாணியை சும்ப மட்டும் தட்டு எடுக்கலையே. ஐயோ தட்டு போச்சா. சரி பிரிச்சு சும்போ.